முருகப்பெருமான் வீற்றிருக்கும் பல கோவில்கள் மலை மேலே தான் அமைஞ்சிருக்கும், அதுதான் சிறப்பு. ஆனால் இந்த மலை முருகப்பெருமான் வீற்றிருக்கும் மலைகளிலே மிக உயரமான மலை. மிக உயரமான மலை மட்டுமல்லாது செங்குத்தான மலை. 3000 அடியுள்ள செங்குத்தான மலை. 1800 படிகளை கடந்து தான் முருகப்பெருமானை தரிசனம் செய்ய முடியும். இந்த செங்குத்தான மலையை அவ்வளவு சாதாரணமாக எல்லாருமே ஏறிட முடியாது. இந்த மலையை ஏறுவது மிக கடினம். இந்த கோவிலில் இருக்கிற முருகர் 5 முகங்கள் 8 கரங்களோட காட்சி தராரு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து 48 கிலோமீட்டர் தூரத்தில் புளியம்பட்டி இருக்குது. அங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இரும்பறை அப்படிங்கிற இடம் இருக்குது. இரும்பறை அப்படிங்கிற இடத்துல ஓதி மலையின் மீது முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். எந்த ஒரு தொழிலை புதியதாக தொடங்குறதுக்கு முன்னாடியும் othimalai முருகன் கிட்ட பூ வச்சு உத்தரவு கேட்டு தொடங்கி அதன் பிறகு தொழிலை ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். இது தொழிலுக்கு மட்டுமல்ல, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் முருகன் கிட்ட உத்தரவு கேட்டு அதன் பிறகு சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது இந்த ஊர் மக்களுடைய வழக்கமாகவே இருக்கு. othimalai murugan Kovil திங்கள், வெள்ளி, சஷ்டி, கார்த்திகை, அமாவாசை தினங்களில் காலை 11 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம். மார்கழி மாதத்திலும் காலை 11 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். பிற நாட்களில் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலினுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு கோவில் எந்த நேரம் திறந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. கோவிலுக்கு போகணும், செங்குத்தான படிகளில் ஏறி முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கள், வெள்ளி, சஷ்டி, கார்த்திகை, அமாவாசை தினங்களில் போகிறது சிறப்பு. 3000 அடி உயரமான செங்குத்தான மலை, 1800 கடினமான கருங்கல் படிகளை கடந்து முருகப்பெருமான் கிட்ட தங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அது நிவர்த்தியாகி மருத்துவ உலகமே வியந்து பார்த்த அற்புதங்களை உங்ககிட்ட நான் பகிர போகிறேன். இது எல்லாமே என்னுடைய நண்பர்களினுடைய நேரடி அனுபவம். நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லை. பல மருத்துவர்கள் கிட்ட பரிசோதனை பண்ணிட்டாங்க. மருத்துவர்களும் ஆணோட விந்தணுவில் சரியான அளவு உயிரணு இல்லை, அதனால் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருமணமாகி 5 வருஷம் போகாத மருத்துவமனை இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்லை. ஆனால் எல்லா மருத்துவர்களுமே கைவிட்டுட்டாங்க. கடைசியாக முருகா உன்னை தேடி வரோம் அப்படின்னு 3000 அடி உயரமான செங்குத்தான மலை மீது ஏற முடியாமல் கஷ்டப்பட்டு ஏறி முருகன் கிட்ட சரணாகதி அடையிறாங்க. முருகனை வேண்டின அடுத்த மாதமே அவர்களை கருவுற்று குழந்தை பிறக்குது. இந்த அதிசயத்தை பார்த்து மருத்துவர்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
இந்த மாதிரி பலருக்கு நடக்காது அப்படின்னு சொன்ன விஷயங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமான் நடத்தி காட்டியிருக்காரு. இந்த கோவில் மலை பார்க்கறதுக்கு சின்ன மலையாக இருக்கும், ஆனால் ஏறுவதற்கு மிகவும் கடினம். செங்குத்தான மலை மீது ஏறணும். சற்று தவறினாலும் நம்ம கீழே விழுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு 300 படிக்கட்டுக்கும் ஒரு இளைப்பாறும் மண்டபம் அமைஞ்சிருக்கு. சமதரையே கிடையாது, முழுவதுமே படிக்கட்டுகள் தான் இருக்குது. 850வது படிக்கட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோவில் இருக்குது. இதற்கு பிறகு இளைப்பாறும் மண்டபம் கிடையாது. முருகனை புகைப்படம் எடுக்க அனுமதி கிடையாது. இந்த மலையிலிருந்து பார்க்கும் பொழுது பவானி சாகர் அணையினுடைய தண்ணீர் தெரியும். மேகமூட்டம் ஒரு சில இடங்களில் இருக்கிற மாதிரி தெரியும். மலை மேலிருந்து பார்க்கும் பொழுது அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. இந்த மலை மேல் வாகனங்கள் போக முடியாது. மலை மேல் போவதற்கு வேற எந்த வசதியும் இல்லை. கருங்கல்லால் ஆன படிக்கட்டுகள் வழியாக ஏறி தான் போகணும். வயதானவர்களாக இருந்தால் ஏறுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இள வயதுடையவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்னா செங்குத்தான மலை மீது ஏறி முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம்.